ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வெளியானதை தொடர்ந்து நிறைய பேர் தொடர்ந்து நம்மக்கிட்ட கமெண்ட் மூலமாக இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கிரேஸ் மார்க் எப்படி பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளும் சொல்லியிருந்தோம், வீடியோலாம் போட்டிருந்தோம் எப்படி கிரேஸ் மார்க் பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்டிஐ மூலமாக, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் உங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டையும் ஆன்சர் கீயும் உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்து நீங்கள் கிளைம் பண்ணணுமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். கன்ஃபார்ம் கிடையாது, சரியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம கிளைம் பண்ணும்போது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இப்போவும் தொடர்ந்து திரும்ப திரும்ப அதையே கேட்குறீங்க, அது எப்படி பண்ணுறது எல்லாம் இது எல்லாமே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதில் நிறைய தேர்வர்கள் வந்து அப்ளை பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்குறதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மதிப்பெண் ரெண்டு மதிப்பெண்ணாக இருக்கட்டும் இல்லை மூணு மதிப்பெண்ணாக இருக்கட்டும், உங்களோட மார்க் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இதில் அதே மாதிரி எத்தனை பேர் அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க, எத்தனை பேருக்கு வந்து ஓஎம்ஆர் அவங்க அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லவே இல்லை, அதையும் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி எத்தனை பேருக்கு வந்து ஆர்டிஐ மூலமாக ஓஎம்ஆர் கிடச்சிருக்கு, எத்தனை பேர் செக் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேரோட டேட்டாஸ் தவறுதலாக இருக்குது, எத்தனை பேர் கிளைம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்களையும் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தொடர்ந்து கேட்குற கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஏன்னா அவங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எத்தனை பேர் ஆர்டிஐயில் அப்ளை பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேர் அதை செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு உண்மையாக மிஸ்டேக் இருந்திருக்கு, எத்தனை பேர் கிளைம் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேர் கிடச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எப்படி பண்ணுங்கிறத நம்ம சொன்னோமே தவிர இது வந்து நம்ம பண்ணல. அதனால் நீங்கள் உங்களோட இதை சொன்னீங்கன்னா தான் மற்றவங்க கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நான் அனுப்பியிருக்கேன் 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 ஆர்டிஐக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன தகவலை என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான அப்டேட்டுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.